வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது பாக்குறீங்க சார்?
வரவேற்பு உண்மையிலேயே நல்லா இருக்கு. நீங்களே சுற்றி இருந்து பார்க்குறீங்க. இன்னைக்கு எல்லா கட்சிக்காரங்களும் திருப்பரங்குன்றம்ல சாமி தரிசனம் பண்ணி தான் பிரச்சாரம் ஆரம்பிக்க வந்திருக்கோம். உண்மையிலே இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டணியும் சேர்ந்து வரவேற்பு உண்மையிலேயே மக்கள் மத்தியிலும் நல்ல பெருசாக இருக்குங்க.
சார் ஏற்கனவே
அந்தந்த கட்சியை சார்ந்த வேட்பாளர்களுக்கே வந்து ஆதரவு கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, வேலை செய்ய மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. தோழமை கட்சியா நீங்க போட்டியிடுறீங்க, அதிமுகவை சார்ந்தவர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சாரம் பண்றாங்க?
வலது இடதுமாவே நாங்கள் தான் இருக்கோம்.
அதான் ரெண்டு தூண் மாதிரி அண்ணன் லெஃப்ட்லயும் ரைட்லயும் இருக்காங்க, லெஃப்ட்ல இருக்காங்க.
அங்கிட்டு ராஜேந்திர செல்லப்பானாஜி இருக்காரு, இங்கே ராஜேந்திர பாலாஜி இருக்காரு. நாங்கள் தான் இங்கிட்டு நேதாஜி சுபாஷ் இருக்கு.
ஒரு வேட்பாளரா தொடர்ந்து நீங்க
இதுலேருந்தே நீங்கள் பார்த்துக்கலாம் கூட்டணி எப்படி பின்னாடி அவர் பாதுகாப்பாக இருக்கும், பலமாக இருக்கும், பக்கபலமாக இருக்கும், உறுதுணையாக இருக்கும், எவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும்.
பார்க்கலாம். ஆமா,
ஏற்கனவே வெற்றி பெற்ற மாணிக்கம் தாகூர், ராதிகா சரத்குமார், இப்ப நீங்க டஃபா இருக்குமே, உங்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த இது?
யாருக்கு டப்பா இருக்கு?
டஃபா இருக்கு
அவங்களுக்கா?
அவங்க அண்ணன் அவங்களுக்கு தான் டஃபா இருக்கும்.
விருதுநகர் தொகுதியில 10 ஆண்டுகளுக்கு பிறகு விருதுநகர் தொகுதி விஐபி தொகுதியா மாற்றப்பட்டிருக்கு.
வேறு
போட்டி எப்படி இருக்கும்?
நீங்கள்
போட்டியை பொறுத்த
அண்ணன்
நீங்கள் சார் நீங்கள்
வரைக்கும் கடுமையா இருக்குன்னு
இருக்க வரைக்குமே
சார்
சொல்றாங்க.
விருதுநகர் விஐபி தொகுதி தான்.
நீங்கள் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக வரக்கூடியவங்கள், ராஜன் செல்லப்பானாஜியோ நானோ நாங்களும் ஜெயிச்சிருக்கிற ஆளுங்க, மந்திரியாக இருந்திருக்கோம், மேயராக இருந்திருக்காரு. ஏதாவது மக்களை பார்த்துக்கிட்டு பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு மக்கள் பிரச்சனை பேசிக்கிட்டு நல்லது கெட்டது, கல்யாண வீடு கல்யாண வீடு, பூப்பணி நீராட்டு வீடு, நல்லது கெட்டதுக்கு மக்களோட பழகிக்கிட்டே இருக்கிறோம். அவங்களே ஊருக்குள்ள ஓட்டு கேட்டு போகும்போது 1008 கேள்வி கேட்பாங்க மக்கள். இப்போ மக்கள் விழிப்புணர்வாக இருக்காங்க. ஆனால் ஊருக்குள்ளேயே வராமல் ஓட்டுக்கட்டு வராமல் நன்றி சொல்லியும் வராமல் இப்போ ஓட்டுக்கட்டு வந்தால் மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு பாருங்கள். அதனால் வந்து ஏற்கனவே இருந்த எம்பிக்களுக்கு வாய்ப்பு கிடையாது, bjp யினுடைய வேட்பாளருக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. அதிமுக என்பது 2 கோடிக்கு அதிகமான தொண்டர்களை நிரம்பிய ஒரு நேர்மையான, வலிமையான, வல்லமையான, தெளிவான ஒரு பொதுச்செயலாளரை கொண்ட எடப்பாடியை கொண்ட ஒரு கட்சி. தேமுதிக கேப்டன் vijayakanth ஆல் தொடக்கப்பட்ட ஒரு கட்சி, பிரேமலதா vijayakanth அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய கட்சி. அந்த கட்சியினுடைய அவருடைய பையனே நிற்கிறார் போட்டியா. அது வந்து எங்களுக்கு ஒரு பலம். vijayakanth பையனே vijayaprabhakaran இருப்பது அதிமுக கூட்டணிக்கு ஒரு பலம். ஆகவே எங்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி. ஓட்டு வித்தியாசத்தை தான் நாங்கள் உயர்த்தி காட்ட வேண்டும்.
ஒரு வேட்பாளரா விருதுநகர் மக்களுக்கு என்னென்ன விதமான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி நீங்க கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. உங்கள்ட்ட அதிகப்படியான மக்கள் என்ன கோரிக்கை வச்சிருக்கிறாங்க? வேட்பாளரா தேர்ந்தெடுக்கிற பட்சத்துல முதல் வேலை என்ன பார்க்க போறீங்க?
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் 6 தொகுதிங்க வருது. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஒரே மாதிரி பிரச்சனை எங்கேயுமே இல்லை. சில ஊரில் ரோடு வசதி, சில ஊரில் தண்ணீர் வசதி, சில ஊரில் டேங்கு கட்டணும், சில ஊரில் மண்டபம் கட்டணும். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு கோரிக்கை எல்லாமே சேர்ந்து வர எம்பி ஃபண்ட் எல்லா விதமான கோரிக்கையும் நிறைவேற்றுறது தான் என்னோட குறிக்கோளாக இருக்குங்க.
இந்த பண அரசியலை எப்படி பாக்குறீங்க?
ஆ
பணத்தினால் பண அரசியல், தேர்தலுக்கு பணம் கொடுக்குறாங்கல்ல சில கட்சிகள், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த அரசியலை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க சார்?
நாங்கள் அதை வெறுக்கிறோம்.
இல்லை,
பண அரசியலை வெறுக்கிறோம்.
வேறு
அதை பண்ணுறது யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
நீங்க வந்து மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா தொடர்ந்து மக்கள் வந்து ஓட்டுக்கு எவ்வளவு பணம் தரீங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி தான் இன்ன வரைக்கும் நிலவிட்டே இருக்குது. ஒரு வேட்பாளராக மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
மற்ற தொகுதி பற்றி தெரியல, ஆனால் விருதுநகர் தொகுதி இப்போ முழுவதும் மக்கள் வந்து இன்னைக்கு முரசு சின்னத்துக்கு பணம் கொடுத்தாலும் கொடுக்காட்டி முரசு சின்னத்துக்கு முழு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதனால மற்ற தொகுதியில் பணத்துக்கு விலை போக வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
எய்ம்ஸை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்க சார். தென் மாவட்டங்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உங்களுக்கு என்ன சார்?
நிச்சயம் வந்து அதுக்கான உரிய நடவடிக்கை எடுத்து நாங்கள் வேலை பார்க்க தயாராக இருக்கோம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் vijayakanth இவர்களோடு ஆசையோடு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன், திருமதி பிரேமலதா vijayakanth மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களோட நல்லாசையோடு இன்று விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக vijayaprabhakaran என்னை உங்க முன்னாடி அறிமுகம் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், ராஜன் செல்லப்ப அண்ணனுக்கும், KTR Rajendra Balaji அண்ணனுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை கூறி, எங்க மாவட்ட செயலர் கணபதி அண்ணனுக்கும் நன்றியை கூறி, திருப்பரங்குன்றம் முருகனை தரிசித்து முதல்ல திருப்பரங்குன்றத்தினுடைய தேர்தல் பிரச்சாரம் இந்த வீதியில ஆரம்பிக்கிறேன். 2005 இதே இடத்துல தான் கேப்டன் தேமுதிக கட்சியை ஆரம்பித்தார். இன்னைக்கு மீண்டும் எனக்கு உண்மையிலேயே மனசு கொஞ்சம் கனமா தான் இருக்கு இந்த மதுரைக்கு வந்து கேப்டன் இல்லாத நேரத்துல பிரச்சாரம் செய்யறது. ஏன்னா எங்க அப்பா தான் இங்க இருக்க எல்லா தெருவுக்கும் எல்லா வீதிக்கும் இங்க வந்து பரோட்டா நல்லா இருக்கும், இங்க பன் பரோட்டா நல்லா இருக்கும், இங்க பால் பன் நல்லா இருக்கும், இங்க மில்க் ஷேக் நல்லா இருக்கும், இங்க ஜிகர்தண்டா நல்லா இருக்கும்ட்டு, அல்வா நல்லா இருக்கும்ட்டு ஒவ்வொரு இடமா எனக்கு இழுத்து இழுத்து கொண்டு போய் சுத்திட்டு இருப்பார். எனக்கு கேப்டன் இல்லாத இந்த நாள் நான் தனியாக எங்க இரண்டு சகோதரரோட வந்து உங்க முன்னாடி நிக்கிறது எனக்கு உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் அனைத்து துக்கங்கள் சோகங்களும் அது என்னோட நம்ம கட்சி, நம்ம இந்த கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்கணும். 2026 நம்மளோட இலக்கு, 2024 நம்மளோட தொடக்கம். அதனால் அனைவரும் அஇஅதிமுக தேமுதிக கூட்டணிக்கு பாடுபட்டு இந்த கூட்டணி மீண்டும் கேப்டன் அம்மா தலைமையில் எப்படி 2011 ராசியான கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி அமைந்ததோ அதே மாதிரி இனி வரும் காலத்தில் இந்த 2024ம் சரி 2026ம் சரி நம்ம பிரதர்ஸ் மாதிரி இருந்து இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்யணும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு கேப்டன் மறைந்து சரியாக 100 நாள் ஆச்சு. இருந்தும் கேப்டனோட ஆசை எல்லாமே இந்த தேமுதிக எப்படியாச்சும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கணும்ட்டு நீ கடைசி வரைக்கும் கேப்டன் அதை பார்க்காம நம்மளுக்கு போயிட்டாரு. இருந்தாலும் அவரோட மகனாக நான் இங்க முன்னாடி நிற்கும் போது நிச்சயம் அவரோட ஆசை இந்த மக்களை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டணும்னு சொல்லியிருக்காரு. புரட்சி தலைவர் வழியில் வந்தவர் புரட்சி கலைஞர். இந்த இரண்டு வள்ளல்களுமே மக்களுக்காக உழைத்த தலைவர்கள். அந்த பணியை இரண்டு தலைவர்களுமே நான் கற்றுக் கொடுத்த அந்த பணிகளை நம்ம செய்யணும் இந்த நேரத்தில். இன்னைக்கு இந்த தொகுதியை பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் பிரச்சனைகளுக்கு அனைத்து பிரச்சனைகளுமே உங்கள் குரலாக என் குரல் நிச்சயமாக பாராளுமன்றத்தில் ஒலிக்கும். உங்கள் குறைகள் என் குறையாக இருக்கும். இந்த வேட்பாளர் இது மீண்டும் சொல்றேன், இந்த மண்ணின் மைந்தன் நம்ம என்னோட சொந்த ஊருக்கு வந்து உங்க முன்னாடி கேட்கறதுல நீங்க எல்லாருமே என்ன சொந்தக்காரங்க. உங்க வீட்டு மகனாக உங்க வீட்டு பிள்ளையாக தான் உங்க முன்னாடி வாக்குகளை கேட்க வந்திருக்கேன். துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதான் நிச்சயம் மக்களுக்காக கடைசி வரைக்கும் உழைக்க தயாரா இருக்கிறோம். ரொம்ப நேரம் எல்லாருமே வெயில்ல நின்று வெயிட் பண்ணிட்டீங்க. அதனால கொஞ்சம் சுருக்கமா முடிச்சுக்கிறேன். இது பல்வேறு இடத்துக்கு போகணும். ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். திரும்பியும் சொல்றேன், ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மறுபடியும் சொல்றேன், ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்துல ஒரு குத்து. அடுத்த 5 வருஷம் உங்க எல்லார் வாழ்க்கையும் கெத்தாக நாங்க 3 பேரும் காத்துக்கு தயாரா இருக்கிறோம். அதனால வாக்களிப்பீர் முரசு சின்னத்துக்கு. வெயில் ஜாஸ்தியா இருக்கு. இதே சிரித்த முகத்தோட பெண்களை இங்க மீண்டும் வரவேற்கிறோம். எல்லாரும் தண்ணி குடிச்சு ரெஸ்ட் எடுங்க. வெயில் ஜாஸ்தியா ஹெல்த் பாத்துக்கோங்க, உடம்பு பாத்துக்கோங்க. அதனால வரவேற்பு கொடுத்த அனைத்து கூட்டணி கட்சிகள் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி இந்த நேரத்தை தெரிவிக்கிறேன். மீடியாவுக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். காவல்துறைக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நிர்வாகிகள் அவர்கள் களத்தில் வந்து கம்பை கொடுத்து விளையாட சொல்லி நம்மகிட்ட விட்டுருக்காங்க. அதிமுக சுத்தி அவங்க நமக்கு பாதுகாப்பாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த திருப்பரங்குன்றத்தில் கம்பையும் கொடுத்தாங்க, கொட்டு முரசையும் கொடுத்தாங்க அண்ணன் ராஜன் செல்லப்பா கையில. அவர் கொட்டு முரசை அடிச்சு இன்னையிலிருந்து ஏற்கனவே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னையிலிருந்து அதிகமாக அடிப்பார். ஏன்னா பிரச்சாரத்தை துவக்கி வச்சாச்சு. அதுவும் திருப்பரங்குன்றம் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடுதான இது. முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் ஒரு புனிதமான இடம். அங்கிருந்து நேரா பாருங்க, திசை பார்த்து வடக்கு நோக்கி, அதுக்கப்புறம் கிழக்கு நோக்கி ஒரு ஈசான குத்துல உட்காந்து பேசுறோம். இது ஒரு அற்புதமான திசை. அந்த திசை இதே திசையில தான் 2014 அருமையான ராதாகிருஷ்ணனுக்கு நாங்கள் ஓட்டு கேட்டோம், வெற்றி பெற்றார் 1.5 லட்சம் ஓட்டுல. அதே மாதிரி தம்பி விஜயபிரபாகரனும் 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி உறுதியாக பெறுவார். ஏன்னு சொன்னால் நாங்கள் 9 நாள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். சென்ற இடமெல்லாம் சிறப்பு, செல்லும் இடமெல்லாம் மக்களுடைய ஆதரவு. அருமை தம்பி Vijayaprabhakaran அவர்களை மக்கள் பார்க்கின்ற பார்வை ஒரு கனிவான பார்வை, தன் வீட்டு பிள்ளை ஓட்டு கேட்டு தன் வீட்டுக்கு வந்திருக்கிறது என்ற எண்ணத்தோடு அவரை பார்க்கிறார்கள். captain vijayakanth அவர்களின் நடிப்பிலே சிறந்து விளங்கினார். நல்ல கருத்துக்களை நடிப்பின் மூலமாக திரைப்பட வாயிலாக மக்களுக்கு சொன்னார். இதை சொன்னது முன்னாடி யாருன்னு சொன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பாடல்களிலும் அவருடைய நடிப்பிலும் நல்ல கருத்துக்கள் வைக்கப்படும். நல்ல கருத்துள்ள பாடல்கள் அங்கே எழுதப்பட்டு பாடலாக பதிவு செய்யப்படும். மக்களுக்கு சீர்திருத்த கருத்துக்களை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொல்லுவார். அதே போல நவீன காலத்திலே captain vijayakanth அவருடைய பாடல்கள் எந்த படம் எடுத்தாலும் ஏழைகளுக்கான, பாட்டாளிகளுக்கான, உழைப்பாளிகளுக்கான அவர்கள் பிரச்சனையை பேசுகின்ற, அந்த பிரச்சனைக்காக போராடுகின்ற ஒரு போராளியாகத்தான் திரைப்படத்தில் நடித்திருப்பார். ஆனால் வாழ்க்கையிலே இவர்கள் யாரும் நடிக்கவில்லை. இன்றைக்கு வாழ்க்கையிலே சில பேர் நடிக்கிறார்கள். புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மாவும் திரைப்படத்தில் நடித்தார்கள், வாழ்க்கையில் நடிக்கவில்லை. captain vijayakanth திரைப்படத்தில் நடித்தார், வாழ்க்கையில் நடிக்கவில்லை. இன்றைக்கு இவர்களெல்லாம் பிறருக்கு தன் பாக்கெட்டிலிருந்து சம்பாதித்து உழைத்த பணத்தை எடுத்து பிறருக்கு கொடுத்து உதவினார்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள். அவருடைய பையன் மகன், மூத்த மகன் தான் Vijayaprabhakaran அவர்கள். தேமுதிகவிலே இங்கே தகுதி வாய்ந்த வேட்பாளர்கள் பல பேர் இருந்தாலும் அதற்குரிய அந்த வாய்ப்பு அருமை தம்பி Vijayaprabhakaran வந்திருக்கின்றது. Vijayaprabhakaran அவர்களுக்கு வெற்றி என்பது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று என்று சொன்னாலும் அவருடைய வெற்றி தமிழகத்தை ஏறிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு, இந்திய பார்லிமெண்டமே ஏறிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு இச்சிறு வயது பார்லிமெண்ட் உறுப்பினர் 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்ற வரலாற்றை தமிழகத்தில் நாம் உருவாக்க வேண்டும். ஒரு அற்புதமான, எந்த நேரத்தில் சிரித்த முகத்தோடு யார் கோபப்பட்டு பேசினாலும் அவர்களை பற்றி அமைதியாக கருத்துக்களை கேட்டு அதை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு பக்குவம் படைத்த ஒரு சமூக சேவகராக, ஒரு அரசியல்வாதியாக தேர்வுட்டிருக்கின்றார். ஆகவே இவரை போன்றவர் நாடாளுமன்றம் சென்றால் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜேந்திர செல்லப்பாலா அவர் கொடுக்கின்ற திட்டங்கள், பணிகள் அத்தனை நடக்கும்.